ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். உங்கள் தலைமுறைகளை அவர் ஆசீர்வதிப்பார். இந்த வருஷத்தின் ஆரம்ப நாட்களில் என் இருதயத்தில் கர்த்தர் தொனிக்க பண்ணின ஒரு வார்த்தை, ஆமென். தலைமுறைகளை தலை நிமிர பண்ணுகிற கர்த்தர். Praise the Lord. தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
நீதிமொழிகள் இருபது ஏழு. நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான்,
நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான்,
அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள்.
அவனுக்கு பிறகு பிள்ளைகளும் பாக்கியவான்களாக இருப்பார்கள். எங்கே பார்த்தாலும் லஞ்சம், அநேக நீதித்துறையில் லஞ்சம், வருமானத்துறையில் லஞ்சம், எங்கே பார்த்தாலும் கையை விட்டு கையை விட்டு கையை விட்டு. அரசாங்கம் லஞ்சத்தை ஒழிப்பதற்கு எவ்வளவோ முயற்சி பண்ணுகிறது. ஆனாலும் எங்கேயோ ஒரு பகுதியில் லஞ்சம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் பரிதானம் வாங்குறவருடைய கண்களை நதியின் காகங்கள் பிடுங்கி திங்குமா. எவ்வளோ பரிதாபம் பாருங்க. ஸ்தோத்திரம். ஆனால் லஞ்சத்தை குறித்து வேதம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது, உங்களுக்கு உள்ளது போதும் என்று எண்ணுங்கள், ஏன்னா தலைமுறைக்கு அது சாபம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறுலேருந்து
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தொன்பது வரை
எண்பத்தி ஒன்பது வரைக்கும் தஞ்சையிலே மாயூரத்தில் வாழ்ந்த வேதநாயகர் என்கிற நீதி அரசர், அவர் சில நாவல்களாக எழுதியிருக்கிறார்.
வேதநாயகர்.
அவர் கொடுத்த நீதியெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஒரு முறை எப்படி அவருக்கு யாருக்கு நீதி கொடுக்கணும்னு தெரியலையா, அந்த கடவுளை நோக்கி வேண்டுனாராம். எப்படி நீதி கொடுக்கல, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குதே, எப்படி தெரியலையேன்னு சொல்லியிருக்கும்போது முந்தா நாள் வீட்டுக்கு அந்த வாதி லஞ்சம் கொண்டு வந்தான். அவனை எச்சரித்து அனுப்பி அவனையே மன்னித்து அந்த எதிர்பார்ட்டிக்கு மன்னிப்பு கொடுத்து அனுப்பி விட்டாராம். பாருங்க, சரியாக கண்டுபிடிச்சார். லஞ்சம் கொண்டு வந்தனால இவன் தான் குற்றவாளியாக இருக்கும்னு சொல்லி இவனை எச்சரித்து அவனை மன்னித்து அனுப்பினார் என்று அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் நல்ல நீதி உள்ளவங்களாம் வாழ்ந்திருக்காங்க. இன்றைக்கும் சில நீதி உள்ள நல்லவங்க இருக்கிறாங்க. நீதிமான் தன் உத்தமத்தில் நடக்கிறான். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கணுமா? உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கணுமா? உங்கள் உத்தமத்தில் நடங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஆமென். நாங்கள்லாம் அந்த ஆசீர்வாதத்தை அனுபவித்தவர்கள். வறுமை ஒரு பக்கம் இருந்தாலும் நீதியான வாழ்க்கை, உத்தமமான வாழ்க்கை பெற்றோர் வாழ்ந்தாங்க. கர்த்தர் எங்களை ஆசீர்வாதமாய் நடத்துகிறார், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றியிருக்கிறார். உத்தமத்தில் நடங்க, பர்ஃபெக்டாக எல்லாத்திலும் சரியாக நடங்க. உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக தலைமுறைகள் வாழ்ந்திருப்பார்கள், செழித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட நாட்களாய் மாறட்டும். நீதி செய்யுங்க, நீதியை பேசுங்க, நீதியை யோசிங்க. ஏசப்பா அந்த கிருபைகள் உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாமா? அநீதிக்கு இடம் கொடுத்துறாதுங்க, அநீதிக்கு சப்போர்ட் பண்ணிடாதுங்க. நீதியாக வாழுங்க, நீதிக்கு துணை போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நானும் நாங்களும் அநீதிக்கு செவி கொடுத்து விடாதபடி நீதிக்கு செவி கொடுத்து வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமென்.